கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடவுளுடைய வார்த்தையை அறிவித்து கொண்டே செல்கிறார். பரிசேயர்கள் அவர் மீது ஏராளமான குற்றங்களை சுமத்தி கொண்டே இருக்கிறார்கள். குறிப்பாக சீடர்கள் கதிர்களை கொய்து தொடங்கினார்கள். அவர்கள் ஓய்வு நாளை மீறியதாக சொன்னார்கள். பழைய ஏற்பாட்டிலிருந்து ஆண்டவர் மேற்கோள் காட்டி தாவீதினுடைய வாழ்வில் அவர் கோவிலில் அர்ப்பண அப்பங்களை உண்டு உண்டதை பற்றி சொல்லி, அதோடு மட்டுமல்லாமல் ஓய்வு நாளில் குருக்கள் ஆலயத்தில் வேலை செய்வது ஓய்வு நாளை மீறும் செயல் அல்ல என்று சட்டத்தில் இருக்கிறது என்றால், கடவுளின் திருமகனோடு இருக்கின்றவர்களுக்கு எந்த ஓய்வு நாளும் சட்டங்களும் கட்டுப்படுத்தாது என்ற செய்தியை சொன்னதும், பரிசேயர்கள் அவரை எப்படி கொன்றுவிடலாம் என்று கோபவெறியில் வெளியேறுகிறார்கள். இதை அறிந்த ஆண்டவர் என்ற இறைவாக்கில் சொல்லுகிறார், தன்னை பற்றி வெளிப்படையாக எங்கும் பேச வேண்டாம். அங்கு இருக்கின்ற மனிதர்களை குணமாக்குகிறார், நோய் நொடிகளை குணமாக்குகிறார். இவற்றையெல்லாம் செய்து முடித்த பிறகு அவர் மக்களுக்கு இந்த அறிவுரையை வழங்குகிறார், தன்னை பற்றி வெளியில் சொல்ல வேண்டாம் என்று. மத்தேயு நற்செய்தியாளர் எசாயா எழுதிய துன்புறும் ஊழியனுடைய இறைவாக்குகளை இங்கே அழகாக கொண்டு வந்து நிறுத்துகிறார். தான் அறிவிக்கின்ற துன்புறும் ஊழியன் எப்பேற்பட்ட அருமையானவர், அழகானவர். அவர் மக்களுக்கு நீதி வழங்குகின்ற வரையில் அவர் சச்சரவு செய்ய மாட்டார். அவருடைய குரல் தெருவில் ஒலிக்காது. நெறிந்த நாணலை முறியார், புகையும் திரியை அணையார். இந்த இறை வாக்குகளை பார்த்தோமேயானால் அவர் அவர் அவ்வளவு பொறுமையாகவும் அவ்வளவு மக்களுக்கு தன்னுடைய நீதியை வழங்குகின்ற வரையில், தன்னுடைய மீட்பை கொடுக்கின்ற வரையில் அதை யாரும் தடுத்துவிடக்கூடாது என்பதில் மிகவும் மிகவும் கண்ணும் கருத்துமாக இருக்கிறார். தன் தான் வெறுக்கப்படுகிறோம் என்று, தாம் தனக்கு நியாயம் கிடைக்கவில்லை என்று யூதர்கள் வழக்கமாக தெருவில் போய் கத்துவார்கள். அதை இந்த ஊழியர் செய்ய மாட்டார். நெறிந்த நாளலை முறியார். அந்த அளவிற்கு அவர் சாதாரண ஒரு வன்முறையை கூட தன் கையில் எடுக்க மாட்டார். ஏனென்றால் அவர் துன்புறும் ஊழியன். அந்த ஊழியன் தன் மக்களுக்கு நீதி வழங்குகின்ற வரையில் அந்த வேலையை யாரும் தடுத்துவிடக் கூடாது என்பதில் மிக மிக தெள்ளத் தெளிவாக இருந்தார். இயேசுவினுடைய இந்த முன்மதியை கடவுளுடைய பணிகளை செய்கின்ற நம்ம அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் பல்வேறு நிலைகளிலே பிரச்சனைகளில் சென்று நாமாகவே மாட்டிக்கொள்ளுதல், நாமாகவே பிரச்சனைகளை கூப்பிட்டு வரவழைத்து கொள்ளுதல். பிரச்சனைகள் வரும் என்று தெரிந்தால் அவற்றிலிருந்து நம்முடைய பணிக்காக, நம்முடைய நாம் எதற்காக அழைக்கப்பட்டோமோ அதை செய்வதற்காக தூரத்தில் ஒதுங்கி நிற்பது நல்லது. ஏனென்றால் நாம் சண்டை போடுவதற்கோ வன்முறை செய்வதற்கோ தர்க்கம் செய்வதற்கோ இந்த உலகத்திற்கு அனுப்பப்படவில்லை. மாறாக இயேசு கிறிஸ்துவின் பணியை மட்டும் செய்வதற்காகவே நாம் அனுப்பப்பட்டிருக்கிறோம். அந்த பணியை செய்ய எவை எவைகளெல்லாம் தடையாக இருக்கிறதோ அவற்றையெல்லாம் ஒதுக்க நாம் அழைக்கப்படுகிறோம். ஆண்டவருடைய நீதியை வழங்குகின்ற வரையில் நாம் சச்சரவு செய்யாமல், நெறிந்த நாளையும் நாணலை முறியாமல், புகையும் திரியை அணையாமல் வாழ கற்றுக்கொள்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையே, உம்மை போற்றுகிறோம். ஆண்டவரே, உமது பணியை செய்கின்ற நாங்கள் புத்திசாலித்தனத்தோடும் முன்மதியோடும் எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை செய்ய வரம் தாரும். பிரச்சனைகள் வரும் என்ற இடங்களில் ஒதுங்கி நிற்கவும், உம்முடைய பாதையில் நாங்கள் நடந்து போகின்ற போது எந்தெந்த பகுதிகளில் பிரச்சனைக்குரிய இடங்களோ அவற்றையெல்லாம் கண்ணும் கருத்துமாக முன்மதியுடைய மனிதர்களாய் நாங்கள் வாழ வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.